அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 எக்ஸாமுக்கு புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸுக்கு இந்த வீடியோ தேவைப்படாது. ஏன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற தகவல்கள் எல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சால் தான் இருக்கும். ஸோ சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்க்க தேவையில்லை. சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க எனக்கு ஒரு வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 2025 குரூப் 4 எக்ஸாம் நடந்தது இல்லையா, இந்த குரூப் 4 எக்ஸாமில் கிளியர் பண்ண ஒரு ஆஸ்பிரண்ட், சரிங்களா? ஸோ அவங்க நார்மலாக கிளியர் பண்ணல, ஒரு டாப் ரேங்க் எடுத்து கிளியர் பண்ணவங்க. ஸோ 2025 குரூப் 4 எக்ஸாமில் டாப் ரேங்க் எடுத்து கிளியர் பண்ண ஒரு ஆஸ்பிரண்ட் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூ தான் அந்த வீடியோ, சரிங்களா? இப்போ அந்த இன்டர்வியூவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கு, அதாவது 2025 நடந்த அந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு 3 மாதம் தான் ப்ரிப்பேர் பண்ணதாக சொல்லியிருந்தாங்க. 3 மாதம் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி நான் கிளியர் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க வந்து ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூஷனில் படிச்சிருந்திருக்காங்க. அந்த கோச்சிங் சென்டரில் அவங்களுக்கு வந்து தமிழுக்கு ஒரு புத்தகம் கொடுத்ததாக சொல்லியிருந்தாங்க. அந்த புத்தகத்திலிருந்தே இந்த 2025 குரூப் 4 எக்ஸாமில் தமிழில் ஒரு 80 கொஷின் வரைக்கும் வந்திருந்தது. அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? இப்போது இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ரைட்டுங்களா? ஏன்னா இப்போ வந்து புதுசாக படிக்கிறவங்களாக இருந்தால் இந்த ரெண்டு விஷயம் வந்து உண்மை அப்படின்னு நம்பிடுவாங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ எனக்கு வந்து இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா நம்ம ஸ்டூடெண்ட், அவங்க வந்து ஃப்ரெஷர் தான், சரிங்களா? அவங்க இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இந்த வீடியோவை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, சார் இந்த புக்கு வாங்கலாமா, இந்த புக்லேருந்து 80 கொஷின் வரைக்கும் வந்ததாக சொல்கிறாங்க, அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, சரிங்களா? இப்போ சீனியர் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தால் இந்த புக்கை வாங்கலாமா, இவங்க சொல்கிறது உண்மையா என்னங்கிறதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பட் ஃப்ரெஷருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, ரைட்டுங்களா? இப்போ புதுசாக படிக்கிறவங்களா இருந்தால் இந்த ரெண்டு விஷயத்தையும் உண்மைன்னு தான் நம்புவாங்க. சரி, ஓகே. ஸோ இதில் உண்மை என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த 2025 குரூப் 4 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 3 மாதம் மட்டும் படித்து ஒருத்தவங்களால் கிளியர் பண்ணியிருக்க முடியுமானா 99.9% வந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாது, சரிங்களா? நான் சொல்கிறது 2025 குரூப் 4 எக்ஸாம், அதுக்கு முன்னாடி நடந்ததை சொல்லலை. 2025 நடந்த குரூப் 4 எக்ஸாமில் ஒருத்தவங்க 3 மாதம் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ண முடியுமானா 99.9% அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ப்ரோடிஜியா சம்திங், அதாவது பிறவியிலே அவங்களுக்கு கொஞ்சம் அசாத்தியமான திறமைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க யாராவது வேணால் இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நம்மளை மாதிரி நார்மல் ஹியூமன் பீயிங் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து இந்த 2025 குரூப் 4 எக்ஸாமில் 3 மாதத்தில் கிளியர் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏன் சொல்கிறேன்னு சீனியர் ஆஸ்பிரண்ட்டுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி இந்த எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எழுதின எல்லாருக்குமே தெரியும். ரைட்டுங்களா? ஸோ ஒரே ஒரு விஷயம் இது மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு குரூப் 4 எக்ஸாமில் கிளியர் பண்ணணும்னா மினிமம் 8 மாதமாவது நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது மினிமம். உங்களுக்கு ரொம்ப நல்ல மெமரி பவர், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பவர் இருந்தால் கூட நீங்கள் மினிமம் 6 மாதமாவது படிக்கணும். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப கம்மி நான் சொல்கிறது. பட் நீங்கள் நல்லா படிப்பீங்க, நல்ல மெமரி பவர், அண்டர்ஸ்டாண்டிங் பவர்லாம் உங்களுக்கு இருந்து ஒரு நல்ல கைடும் இருந்தால் இது பாசிபிள். ரைட்டுங்களா? அப்போ ஏன் இந்த ஆஸ்பிரண்ட் இப்படி சொல்லியிருக்காங்க? டாப் ரேங்க் எடுத்திருக்காங்க. டாப் ரேங்க் எடுத்த ஒரு ஆஸ்பிரண்ட் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரைட்டுங்களா? அப்போ ஏன் இவங்க 3 மாதம் மட்டும்தான் படித்தேன்னு சொல்கிறாங்க? அப்போ இது பொய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்படி எடுத்துக்க தேவையில்லை. என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணுறது வந்து ஒரு பெரிய கனவாக இருந்திருக்கும். ஒரு குரூப் 4 எக்ஸாமில் கிளியர் பண்ணுங்கிறது ஒரு பெரிய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசை நிறைவேறின உடனே இவங்களுக்கு ஒரு எக்கச்சக்கமான சந்தோஷம் கிடச்சிருக்கும். சரிங்களா? ஒரு உச்சபட்ச சந்தோஷம் கிடச்சிருக்கும். அதனால் ஒரு ரொம்ப எக்ஸைட் ஆகிருப்பாங்க. சரிங்களா? ஒரு ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கும்போது நம்ம என்ன பேசுகிறோங்கிறதே தெரியாமல் சில விஷயங்களை பேசிடுவோம். அந்த மாதிரி இவங்க இதை சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அதுவும் டாப் ரேங்க் வேறு எடுத்திருக்காங்க. அந்த ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுனால இந்த மாதிரி சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்னொன்று என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க உண்மையாகவே வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கு 3 மாதம் தான் படிச்சிருப்பாங்க. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுங்க. நான் சொல்கிறது குரூப் 4 எக்ஸாமுக்கு மட்டும் 3 மாதம் தான் படிச்சிருந்துருப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே குரூப் 2 அப்படி இல்லைன்னா குரூப் 1 எக்ஸாமுக்கு இவங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. சரிங்களா? இப்போ குரூப் 2 குரூப் 1 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் குரூப் 4 வந்து எழுதுனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஜிஎஸ் எல்லாத்துக்குமே ஒன்று தான், பொது அறிவு பகுதி எல்லாத்துக்குமே ஒன்று தான். ஸோ அப்போ நீங்கள் ஆல்ரெடி குரூப் 2 குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா குரூப் 4ல் வந்து பொது அறிவு பகுதி ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? இவங்க வந்து குரூப் 4க்குன்னு மட்டும் தனியாக 3 மாதம் படிச்சிருந்துருப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே குரூப் 1 குரூப் 2 இதில் ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. பட் அதை வந்து இங்கே சொல்லாமல் விட்டுருப்பாங்க. ரைட்டுங்களா? நான் வந்து குரூப் 4க்கு மட்டும் 3 மாதம் படித்தேன் அப்படின்னு சொல்லாமல் ஜென்ரலாக 3 மாதத்தில் நான் குரூப் 4 கிளியர் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? இப்போ முக்கியமாக இந்த விஷயத்தை ஏன் நான் பேசுகிறேன் அப்படின்னா, நீங்கள் புதுசாக படிக்கிறவங்களா இருந்தால் இதை வந்து நீங்கள் உண்மைன்னு நம்பிடுவீங்க. குரூப் 4 எக்ஸாமுக்கு ஒரு 3 மாதம் மட்டும் படித்தா போதும், நம்ம கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு நம்பிடுவீங்க. அப்படி நீங்கள் நம்பிட்டீங்கன்னா இந்த எக்ஸாம் பற்றின ஒரு சீரியஸ்னஸ் உங்ககிட்ட இருக்காது. ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப அலட்சியமாக இருப்பீங்க, ரொம்ப டைம் கொடுத்து படிக்க மாட்டீங்க, ரொம்ப ஸ்லோவாக படிப்பீங்க, ரொம்ப நேரம் படிக்க மாட்டீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, நான் நிச்சயமாக சொல்கிறேன், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் குரூப் 4 எக்ஸாமுக்கு நீங்கள் மினிமம் 8 மாதமாவது கண்டிப்பாக படிக்கணும். அதுவும் உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு படிக்கிறதுக்கு நீங்கள் டைம் ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கொஷின்லாம் அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக மாறிக்கிட்டு இருக்குது, முன்ன மாதிரிலாம் கொஷின் கேட்கறது இல்லை. சரிங்களா?
சரி, ஓகே. இப்போ அடுத்தது இந்த விஷயத்துக்கு வரும். தமிழுக்கு வந்து இவங்க ஒரு புத்தகம் படித்ததாக சொல்கிறாங்க. அந்த ஆஸ்பிரண்ட் வந்து ஒரு புத்தகம் படித்ததாக சொல்கிறாங்க. அந்த புத்தகத்துலேருந்தே ஒரு 80 கொஷின் வரைக்கும் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது சிம்பிளாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த 2025 குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தமிழுக்கு இந்த மாதிரியான சோர்ஸ்லாம் இருக்குங்கிறதே எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? 2025 குரூப் 4 எக்ஸாம் வரைக்குமே எல்லாருமே தமிழுக்கு என்ன படிச்சிருப்பாங்கன்னா, 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கிற புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகங்களை படிச்சிருப்பாங்க. பொது தமிழ் புத்தகம், அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ்னு ஒரு புக்கு இருக்கும். 11th 12th சிறப்பு தமிழ்னு ஒரு புக்கு இருக்கும், அதை படிச்சிருப்பாங்க. இது போக எக்ஸ்ட்ராவாக அந்த தமிழ் இலக்கிய வரலாறு, அப்படி இல்லைன்னா தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம்னு ஒரு புத்தகம் இருக்கும். இதை தான் படிச்சிருப்பாங்க. அதிகபட்சம் இதை தான் படிச்சிருப்பாங்க. இந்த 2025 குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தமிழுக்கு இவ்வளோ புத்தகங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதே தெரிய ஆரம்பிச்சிது. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழுக்கு நான் ஒரே ஒரு புக்கு தான் படித்தேன், அந்த புக்கிலேருந்து 80 கொஷின் வந்தது அப்படின்னு இவங்க சொல்கிறது வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஏன்னா இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பெரிய பேசு பொருளானதே எதுனா தமிழ் கொஷின் தான். தமிழுக்கு பழைய ஓலைச்சுவடியிலேருந்துலாம் கொஷின் எடுத்து வச்சுருக்காங்க, கல்வெட்டுலேருந்துலாம் எடுத்து வச்சுருக்காங்கலாம் ரொம்ப கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு கொஷினை வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழுக்கு நான் ஒரே ஒரு புக்கு படித்தேன், ஒரே ஒரு இன்ஸ்டியூஷனோட புக்கு படித்தேன், அந்த புக்குலேருந்தே ஒரு 80 கொஷின் வந்தது அப்படின்னு சொல்கிறது கண்டிப்பாக உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை. ஸோ வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இவங்களை எதிர்த்து பேசுகிறது என்னுடைய லட்சியம் கிடையாது. அதாவது அந்த இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, இவங்களும் உண்மையாக படிச்சுலாம் இருப்பாங்க. 2025 குரூப் 4ல் கிளியர் பண்ணியிருக்காங்க, பெரிய விஷயந்தான். இவங்களை அப்போஸ் பண்ணி பேசணுங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. அது நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. என்னுடைய நோக்கம் என்னென்னா, புதுசாக படிக்க வரவங்களுக்கு எது உண்மை எது உண்மை இல்லைன்னு தெரியணும், அவ்வளோதான். சரிங்களா? இதை எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நம்மக்கிட்டே வந்து சில பேர், நம்ம ஸ்டூடெண்ட், நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டே சில பேர் வந்து இதே மாதிரி என்கிட்ட கேட்குறாங்க, சார் தமிழுக்கு எல்லாமே கவர் ஆகிற மாதிரி ஒரு புத்தகம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச எந்த புத்தகமும் இல்லை. முக்கியமான விஷயம் வந்து நான் அந்த மாதிரி கோச்சிங் சென்டருடைய கைடு, அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்க புக்கு போடுவாங்க இல்லைங்களா, அது. ஸோ அதுக்கப்புறம் வந்து மற்ற கைடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது சின்ன சக்தி சுறா அந்த மாதிரி கைடெல்லாம் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி எந்த ஒரு கைடையும் வாங்கி படிங்கன்னு நான் எப்போதுமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். என்னுடைய சஜஷன் எப்போதுமே ஸ்டாண்டர்ட் புக் எதுவோ அதை வாங்கி படிங்க, அதுதான் நல்லது. இப்போ தமிழுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் புக் படிங்க. ஸ்கூல் புக் போக இப்போ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சில புத்தகங்கள்லாம் ரெஃபர் பண்ணியிருப்போம், பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி யூடியூப்லேயுமே நிறையா ஸ்டாண்டர்ட் புக்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டாண்டர்டான புக்கை வாங்கி படிங்க, அதுதான் நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டர் போடுற கைடு, அப்புறம் வந்து ஒரு யூடியூப் சேனல் ரெடி பண்ணி கொடுக்குற புத்தகம், அதுக்கப்புறம் எல்லாம் நார்மலாக நிறைய கைடு புத்தகம்லாம் கிடைக்கும். இதெல்லாம் வாங்கி படிச்சிங்கன்னா அது அந்தளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது.
பெட்டர் வந்து ஸ்டாண்டர்டான புக்கை படிக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. சரிங்களா? ஸோ இப்போ ஃபைனலாக ஓவராலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, எக்ஸாம் கிளியர் பண்ணவங்க இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்க வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருப்பாங்க. ஏன்னா அவங்க எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் இருப்பாங்க. அந்த எக்ஸைட்மெண்ட்டில் அவங்க சில விஷயங்களை சொல்லிடுவாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து அது அப்படியே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்பி நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து சில நேரத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்காது. ஃபைனலாக உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். ரைட்டுங்களா? எப்போதுமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ வந்து நீங்கள் எக்ஸாமில் கிளியர் பண்ண தேவையான அளவுக்கு டைம் இருக்குது. இப்போ குரூப் 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சாலிடாக 10 மாதம் நம்ம கையில் இருக்குது. சரிங்களா? சாலிடாக சொல்கிறோம், 11 மாதம் இருக்குது, நம்ம 10 மாதம்னே வச்சுப்போம். 300 நாள் நம்ம கையில் இருக்குது. இந்த 300 நாள் வந்து நீங்கள் டெய்லி ஒரு பார்ட் டைமாக படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் டெய்லி படிச்சிங்கனாலே போதும், தாராளமாக நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி 3 மாதம் படித்தா போதும், 100 நாள் படித்தா போதும், 150 நாள் படித்தா போதும், இந்த மாதிரிலாம் யாராவது போடுற வீடியோவை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போதைக்கு நீங்கள் படிக்காமல் விட்டுட்டிங்கன்னா ஃபைனலாக வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஃபைனலாக நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காம போயிடும். சரிங்களா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவை நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி போய் பார்த்துட்டேன். சரிங்களா? இப்போ அப்பயே வந்து நம்ம சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருந்தது, தமிழுக்கு ஒரு புத்தகத்துலேருந்து 80 கொஷின் வந்ததுன்னு சொன்னதெல்லாம் நம்ப முடியலன்னு அப்போவே சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் நிறைய பேர் வந்து அந்த வீடியோவோட கமெண்ட்டில் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்துட்டு திரும்ப ஒரு 1 வீக் அப்புறம் அந்த வீடியோ போயிட்டு நான் திரும்பி தேடணும். சரிங்களா? வேறு என்னென்ன சொல்லியிருக்காங்க, நம்ம இன்னும் எதுக்கு இன்னொரு டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு திரும்பி போயிட்டு அந்த வீடியோவை தேடினேன். ஆனால் அந்த வீடியோ இப்போ யூடியூப்பில் இல்லை, ஏன்னா வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கமெண்ட் செக்ஷனில் ரொம்ப ஹார்ஸான கமெண்ட் வர வர அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இதுலேருந்து என்ன, ஓகே, அவ்வளோதான். ஸோ அதனால் புதுசாக படிக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி யாராவது சொல்கிறது 3 மாதம் படித்தா போதும், 90 நாள் படித்தா போதும், அதே மாதிரி தமிழுக்கு ஒரு புத்தகம் படித்தா போதும், இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபைனலாக நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, ஒரு சரியான கைடை ஃபாலோ பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா படிங்க. படிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு டைம் கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு டைம் கொடுத்து படிங்க. படிக்கிற டைமை எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணி படிங்க. அதுதான் உங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். நன்றி.